நான் பிரபாகரன் பேசுறேன். மகாலட்சுமி திரையரங்குல வந்து பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா கிங்டம் அப்படின்னு ஒரு படம், தெலுங்குல எடுத்திருக்க ஒரு படம். இந்த படத்தை வந்து திமுகவோட ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்ணுது. எங்களுக்கு உளவுத்துறை மூலியமா, இந்த உளவுத்துறையில எங்களுக்கு இருக்காங்க டிஸ்ட்ரிபியூட்டர் மூலியமா நாங்க விசாரிக்கும் போது, சார் இது நாங்க ரிலீஸ் பண்ணல, இதை வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் தான் ரிலீஸ் பண்றாங்க. நாங்க தமிழர்களுக்கு எதிராக இந்த திராவிட அரசு மீண்டும் மீண்டும் பெரிய சதியை செய்து இந்த படத்தை எங்க தமிழ் இனத்தை ரொம்ப கொச்சப்படுத்திருக்கு. இது மாதிரி தொடர்ந்து இது மாதிரியான வேலையை செய்து கொண்டிருக்கு. நாங்க அந்த படத்தை ஆரம்பத்திலே எடுக்கும் போதே கேள்விப்பட்ட உடனே எடுக்காதீங்கன்னு சொன்னோம். மீறி எடுத்திருக்காங்க. இன்னைக்கு மகாலட்சுமி திரையரங்குல கட்டாயம் நாங்க முற்றுகையிடுவோம். இந்த படத்தை தியேட்டர்ல ரிலீஸ் பண்ணக்கூடாது, ஓட விடக்கூடாது. நாங்க யாரும் படம் பாக்குறது இல்ல, அதனாலதான் எங்களுக்கு நாலஞ்சு நாளா தெரியல. அதன் பிறகு எங்களுக்கு தகவல் வந்தது. வந்த உடனே தான் நாங்க இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். உறுதியா அந்த படத்தை நாங்க இன்னைக்கு திரையரங்க நாங்க முற்றுகையிடுவோம். நாலு ஷோ போட்டிருக்காங்க, நாலு ஷோ இல்ல, எந்த ஷோ எத்தனை ஷோ போட்டாலும் நாங்க விட மாட்டோம் அப்படின்னு நாங்க உறுதியா சொல்றோம். நம்பிக்கையோட நிக்கிறோம். நம் எங்களுடைய உறவுகள் வந்துகிட்டு இருக்காங்க. உறுதியா நாங்க முற்றுகையிடுவோம். நாங்க தியேட்டர் உறுதியா இந்த படத்தை ஓட விட மாட்டோம். நாங்க எந்த ஒரு வேற எந்த இதுக்கும் நாங்க வரல, அவ்வளவுதான். எங்களுக்கு தேவை என் இனத்தை கொச்சப்படுத்துற எவனாலும் எங்களுடைய லாபத்துல எடுக்கக்கூடாது. ரெட் ஜெயண்ட் மூவிஸை கடுமையா விமர்சிக்கிறோம். எங்க இனத்தோட ரொம்ப விளையாடுறீங்க. நாங்க பிரிஞ்சு கிடக்கிறத வச்சு நீங்க குளிர் காஞ்சிக்கிட்டு என் நாட்டை ஆண்டுகிட்டு எல்லாத்தையும் நாசமாக்குறீங்க. வன்மையா கண்டிக்கக்கூடிய செயல். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.